எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-24-2024, கிழமை சனிக்கிழமை, ஆவணி மாதம் 8ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனிப்பெருமான். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. எமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி திதித்துவம் பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமான் உற்சவாரம்பம், தந்தப்பல்லக்கில் பவனி வரும் காட்சி, பெருவயல் ஸ்ரீ முருகப்பெருமான் விழா தொடக்கம். இன்று குச்சனூர் சனிப்பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்ய நன்று. இன்று கெருட தரிசனம் நன்று. இன்று செடி கொடிகள் பயிரிட நல்ல நாள். இன்று சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் உயர்வு, மிதுனம் பெருமை, கடகம் அமைதி, சிம்மம் நன்மை, கன்னி ஆதரவு, துலாம் போட்டி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு அச்சம், மகரம் பகை, கும்பம் பாசம், மீனம் சுகம். மருத்துவக் குறிப்பு: நாய் வேளை விதை என்கின்ற நாய் கடுகினை துவையல் செய்து சாப்பிட வாதம் மற்றும் பசியின்மை தீரும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உழைப்பை பயன்படுத்துங்கள், அதிகாரம் பதவி தானாகவே தேடி வரும்.